டி சுப்புலாபுரம் அனைத்து விசைத்தறி தொழிலாளர் தொழிற்சங்க கூட்டுக்குழு. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கருப்பு பொங்கலை அறிவிச்சு வீடுதோறும் கருப்பு கொடி கட்டி கருப்பு பொங்கலை அறிவிச்சது காரணம் வந்து ஏற்கனவே எங்களுக்கு வந்து ரெண்டு வாரத்தை தாண்டி போ போய்க்கிருக்கு எங்களுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தம். ஒரு நியாயமான கோரிக்கை வச்சு ஒரு ஐம்பது சதவீத கூலி உயர்வு, இருபது சதவீத போனஸு மற்றும் ஒரு அடிப்படை வசதியை கேட்டு தான் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்தோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் எல்லா அதிகாரிகளுக்குமே நாங்கள் வந்து சட்டப்படி நோட்டீஸ் கொடுத்துட்டோம், இங்கே இருக்க உரிமையாளருக்கும் கொடுத்துட்டோம். அவங்க காதில் கேட்குற மாதிரியே இல்லை. முதல் சிட்டிங் வந்து ஆறாம் தேதி டிசிஎல் ஆஃபீஸில் போட்டாங்க. அவங்களும் ஏதோ கடந்து போகிற அளவுக்கு இப்போ பேசி பார்த்தாங்க, ஒரு அரை மணி நேரம் பேசினாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு நடவடிக்கை இல்லாதனால அவங்க அசால்ட்டாக இருபத்தோராம் தேதி போட்டோம். அன்னைக்கே நாங்கள் வலியுறுத்தினோம், இடையில லீவ் இருக்குது அது இருக்குன்னு எங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க கருத்திலே கொள்ளலை. அதுக்கு இடையில வந்து நாங்கள் ஒரு சுப்புலாபுரம் ஜக்கம்பில் வந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி இயக்கம் நடத்தி எங்கள் கஷ்டங்கள்லாம் வெளிப்படுத்த பேரில் வந்து நேற்று வந்து நேற்று தினம் நம்ம theni மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு சிட்டிங் சொன்னாங்க. நாங்கள் மூணாங்க தொழிலாளர் நலத்துறையிலேருந்து அதிகாரி வந்தாங்க, எங்கள் ஏடி இதுலேருந்து எம்போஸ்மெண்ட்லேருந்து வந்தாங்க, எல்லாமே வந்தாங்க. மாவட்ட ஆட்சியாளர் தலைமையில் அந்த சிட்டிங்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஆட்சியாளர் எங்களை சந்திக்கவே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக உரிமையாளருக்கு வந்து அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்களா என்னன்னே தெரியல. அதிகாரி தரப்புல ஒரே ஒரு உரிமையாளர் தான் வந்தார். அந்த உரிமையாளர் ரெண்டாவது சிட்டிங்க்கு உரிமையாளர் வரல, அவங்கள அவங்கள கண்டிக்கிற மாதிரி தெரியல. எம்போஸ்மெண்ட் ஏடியோ இந்த தொழிலாளர் அதிகாரி எங்களை கேட்குறாங்க, நீங்கள் இருபத்தோராம் தேதி அங்கே இருக்கும் போது இங்கே ஏன் வந்தீங்கன்ட்டு. கூப்பிட்டதே அவங்க தான். அதையும் கடந்து நாங்கள் சொல்கிறோம், ஐயா எங்களுக்கு வயிறு பசிக்குது, பதினஞ்சு நாள் ஆச்சு, நாங்களாம் பட்னி, தலைமேட்டில் பொங்கல் நாளைக்கு, ஏதாச்சும் ஒரு தீர்வு சொல்லுவாங்கன்னா அவங்க அதை செவி சாய்க்கவே இல்லை. கடைசி வரைக்கும் ஆட்சியாளர் எங்களை சந்திக்கவே இல்லை. அதை கண்டிச்சோம். இன்று ரெண்டாவது நாள் தொடருது. எங்களோட வறுமைக்காக யதார்த்தமாக எங்கிட்ட பொங்கலை கொண்டாடனா எங்கிட்ட எதுவுமே இல்லை. அதனால எங்கள் வயிறு வலியோட வறுமையோட இந்த பொங்கலை வந்து நாங்கள் கருப்பு பொங்கலை கொண்டாடுறோம்.
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா டி சுப்புலாபுரத்தில் ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் தொழிலாளர்கள் விசைத்தறி தொழிலாளர்கள் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த இரண்டு வருஷத்துக்கு ஒருக்க கூலி உயர்வு எப்பயும் அது பேச பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் எப்பயுமே ஓனர்கள் வந்து பேச மாட்டாங்க. கட்சி அனைத்து கட்சியும் சார்பாகத்தான் பேச்சுவார்த்தை முடியும். அரசு அதிகாரிகள் மூலியமாக தான் எங்களுக்கு பேச்சுவார்த்தை முடிச்சு எல்லாருமே ஒரு முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு கூலி உயர்வு வரும். இரண்டு வருடத்துக்கு ஒருக்க தான் எங்களுக்கு கூலி உயர்வு பேச்சுவார்த்தை. விலைவாசிகள்லாம் தாறுமாறாக ஏறிக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏறக்குறைய எங்களுக்கெல்லாம் கூலி வந்தால் கணக்கு பண்ணாக்க மாதத்துக்கு ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணால் முந்நூறுரூவா உள்ளதான் வரும். கூட்டி கழிச்சு எல்லாமே பார்த்தா எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம்லாம் கம்மி தான். இப்போ ஒரு மம்முட்டி வேலைக்கோ சித்தாள் வேலைக்கோ கொத்தனார் வேலைக்கு போனால் அவங்களுக்குலாம் ஏறத்தாழ அவங்க இந்த ஓனர்களுக்கும் தெரியும். ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு, மம்முட்டி ஆளுக்கு ஐநூறு, சித்தாள் வேலைக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஒரு தொழிலாளி அவங்களும் அவங்களுக்கு ஏதோ நல்ல ஒரு மீடியமான சம்பளம் இருக்குது. எங்களுக்கு எந்த விதமான எதுவுமே இல்லை. இந்த தமிழக அரசு, இந்த கலெக்டர், theni மாவட்ட கலெக்டர் அவர்கள், ஐயா தாலுகா ஆஃபீஸு தாசில்தார் அவர்கள், ஆண்டிப்பட்டி எஸ்பி அவர்கள் எல்லாரும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு நல்லபடியாக பேச்சுவார்த்தை முடித்து கொடுக்கணும். எங்களுக்கு ஏறத்தாழ மூணாவது வாரமாக ஓடிக்கிருக்கு. வேலை இல்லைன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்? அவர்களை கூப்பிட்டு எங்களுக்கு நல்லபடியாக ஒரு கூலி உயர்வு பேசி முடித்து நன்றியாக செய்யுங்கள் என்று.